Chennai Amirtha குழுமம் நிறுவனம் தனது எட்டாவது பட்டமளிப்பு விழாவை கொண்டாடியது. சென்னை அமிர்தா கல்வி நிறுவனம் தனது எட்டாவது பட்டமளிப்பு விழாவினை சென்னை எழும்பூரில் உள்ள ஓட்டல் ரேடிசன் ப்ளூவில் கொண்டாடியது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இவ்விழா மலேசியா ஓ யு எம் பல்கலைக்கழகத்தில் தொழில்சார் டிப்ளமோ மற்றும் நிர்வாக டிப்ளமோ சான்றிதழ்களை பெற்ற இருநூற்று ஐம்பது பட்டதாரி மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்தது. சென்னை அமிர்தா கல்வி நிறுவனம் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை வழங்குவதில் முன்னிலையில் உள்ள ஓ யு எம் பல்கலைக்கழகத்துடன் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் கூட்டு சேர்ந்து விருந்தோம்பல் கல்வியில் பத்தாயிரம் மாணவர்களை பட்டதாரிகளாக உருவாக்கி உலகளவில் வேலையில் அமர்த்தி வெற்றி பெற்றுள்ளது. ஓ யு எம் பல்கலைக்கழகத்தின் தலைவர் ஒய் பி எச் டி பேராசிரியர் டாக்டர் அகமது இசானி அவாங் செங்கல்பட்டு, ஐதராபாத் மற்றும் பெங்களூரு கிளைகளில் பட்டப்படிப்பு பயின்ற மாணவர்களுக்கு டிப்ளோமாக்களை வழங்கினார். இதுகுறித்து ஒய் பி எச் டி பேராசிரியர் டாக்டர் அகமது இசானி அவாங் மற்றும் சென்னை அமிர்தா குழுமத்தின் தலைவர் திரு ஆர் பூமிநாதன் அவர்கள் பேசுகையில்,
ஓஎம் யூனிவர்சிட்டியுடைய பிரசிடென்ட் சாரே நேரடியாக இங்கே வந்து கிராஜுவேஷனில் கலந்துக்கிட்டது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. ஸோ சாருக்கு சென்னை அமிர்தா மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கு. இந்த சமயத்தில் இந்த கொலாபரேஷன் மூலமாக, ஓஎம் யூனிவர்சிட்டியுடைய கொலாபரேஷன் மூலமாக என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த year student exchange program, O U M யூனிவர்சிட்டிலேருந்து student இங்கே வந்து படிக்க போகிறாங்க. சென்னை அமிர்தாவில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் மலேசியாவில் போய் படிக்க போகிறாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்க, ஃபேக்கல்ட்டி அப்டேஷன். அதாவது இன்றைக்கி உலகம் மாறிக்கிட்டே இருக்குது எவ்ரிடே. ஸோ அந்த அடிப்படையில் மலேசியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் லெக்சரர்ஸ் இங்கே வரப்போகிறாங்க. பிரசிடென்ட் சார் அதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் லெக்சரர்ஸ் இங்கே வர்றதுனால நம்மளுடைய இந்தியன் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்டர்நேஷ்னல் கல்ச்சரை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் அந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஜாபுக்கு போகிறதுக்கு இப்போ இருந்தே தயார் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது.
Today marks another milestone in the collaboration between Open University Malaysia or O U M with the Chennai Amirta Group of Institutions led by um, Chairman Mister Bhuminathan. Uh, we would like to congratulate uh, uh, Chennai's Amirta Group of Institutions for having this uh, graduation for the students who have been trained uh, in hotel and tourism industry. I'm very proud to see that uh, most of the students have been placed and they are now in the workplace. Some of them pursue their studies to a higher level of uh, programs, and we would like to um, uh, extend our, expand our collaboration with uh, Chennai's Amirta uh, institution by offering academic programs in bachelor's degree and master's and so forth.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.